வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில், அதாவது வீடாகட்டும் வேலை செய்கிற இடமாகட்டும், இந்தந்த ராசிக்காரங்க பக்கத்து பக்கத்தில் இருந்தால் இப்படிப்பட்ட விளைவுகள்லாம் ஏற்படும், இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து சில பதிவுகள் போட்டிருந்தோம். அதுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. நிறைய நபர்கள் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் செக்ஷன்லன்னு சொல்லி, ஐயா எங்கள் வீட்டில் இந்த ராசிக்காரங்க இருக்காங்க, இவங்க இப்போ கூட இருந்தால் எப்படி இருக்கும், இந்தந்த ராசிக்காரங்க கூட இருந்தால் இந்த மாதிரி எப்படி மாற்றங்கள் பலன்கள் இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வகையில் இந்த பதிவு விருச்சக ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, இந்த இரண்டு ராசிக்காரர்களும் அருகில் இருக்கும் அந்த இடம் எப்படி இருக்கும், சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், நண்பர்கள், உறவினர்கள், உறவுகள்னு சொல்லி எப்படி எடுத்துக்கிட்டாலுமே இப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் இணையும் பட்சத்தில் அவருடைய வாழ்க்கை எந்த மாதிரிலாம் இருக்கும், எப்படி நம்ம அனுசரித்து போகணும், எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, 2026 நல்லபடியாக மாற்றிக்கொள்வதற்கு எப்படி அதாவது எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்ல நல்ல பதிவுகள் கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இதை நீங்கள் பார்க்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலை நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தும், நல்லதை ஈர்க்கும், நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே போல் நம்ம பதிவுகள் எப்படி இன்றைக்கி நல்ல மாற்றத்தை கொடுத்துச்சோ அதே போல் தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கினவர்கள் அனைவரது வீடுகளிலுமே இன்றைக்கி நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள். ஐயா இதை நல்லதை நினைக்கிற உங்களுக்கு இந்த நல்லது வந்து சேராமல் இருக்குமா? நான் இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு அதில் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. எதை ஒரு மனிதன் ஈர்க்கிறானோ, எதை விரும்புகிறானோ அது அந்த மனிதனை வந்து அடையும். நீங்கள் நல்லதை எதிர்பார்ப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த அனைத்து நல்லதும் உங்கள் வாழ்க்கையில் இடம்பெறும். நல்லதை பார்ப்பீங்க, நல்லதை கேட்பீங்க, நல்லதை பயன்படுத்துவீங்க, நல்லா தான் இருப்பீங்க. நீங்கள் எதையுமே தயவு செஞ்சு நெகட்டிவாக யோசிச்சிடாதீங்க. இங்கே கடவுள் அனைவருக்கும் நல்ல எதிர்காலத்தை கொடுத்துருக்காரு. இப்போ மூலிகை சாம்பிராணியோட சேர்ந்து வெட்டிவேர் மாலையும் இப்போ நம்ம தரப்போகிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக பொருளுமே வாங்கக்கூடியவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் உருவாக்கும். ஏன்னா இதை நம்ம உருவாக்கும் போதே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோட தான் உருவாக்குறோம். வாங்குறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரணுன்ற நல்ல எண்ணத்தோட தான் நம்ம உருவா. அதுதான் நம்ம ஒரு 10 நகைக்கடை இருக்கும், ஆனால் ஒரு நகை கடையில் மட்டும் கூட்டம் எப்பவுமே ஏறி இறங்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த கடை தான் ராசியான கடையாக இருக்கும், கை ராசியான கடையாக இருக்கும். அங்கே போய் வாங்குறவங்களுக்கு மேலும் மேலும் தங்க நகைகள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே போல தான் இங்கு பல ஆன்மீக பொருட்கள் கொடுக்கக்கூடிய நபர்கள் இருந்தாலும் நம்முடைய பதிவுகள் பார்த்துட்டு வாங்கக்கூடிய நபர்கள் மீண்டும் மீண்டும் நம்மிடமே வந்து வாங்குவது அவங்களுக்கு ஒரு கைராசியான ஒரு விஷயமா இது அமைஞ்சிருச்சு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. ஆகவே வெட்டிவேர் மாலையும் மிக சிறப்பாக நல்ல வைப்ரேஷனோட பவர்ஃபுல்லாக இப்போ நம்ம ரெடி பண்ணி தந்துட்டுருக்கோம்.
இப்போது எத்தனை அடியில் வேணும்னாலும், ஒரு அடியில் வேணும்னாலும் சரி, 1.5 அடியில் வேணும்னாலும் சரி, 2 அடியில், 3, 3.5, 7 அடி வரைக்குமே உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் வெட்டிவேர் மாலையை இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. மற்ற இடத்துல வாங்குறத விட நான் கம்மியாக தான் உங்களுக்கு தரப்போகிறேன். நான் எந்த ஆன்மீக பொருள் கொடுத்தாலுமே மற்றவங்க கொடுக்குறதோட விலை கம்மியாக தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பவர்ஃபுல்லாக கொடுக்குறோம், ஒரிஜினலாக கொடுக்குறோம். அதே தான் இந்த வெட்டிவேர் மாலையிலேயே நான் ஃபாலோ பண்ண போகிறேன். கொடுக்கக்கூடிய விலை மற்ற இடங்களை விட குறைவான விலையாக இருக்க போது, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போது, நீங்கள் அதை வாங்கும்போது, அதை வாங்கி நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போதே அந்த வைப்ரேஷனை உணர்வீங்க, அந்த நல்ல அதிர்வலைகளை உணர்வீங்க. ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்க இனி நீங்கள் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நான் அந்த வெட்டிவேர் மாலையை லைவாகவே காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? எப்படி தயார் பண்ணியிருக்கோம் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்லதை தேடுபவர்கள் நல்லதை அடைந்தே தீருவார்கள். சரி, இப்போ நம்ம பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். விருச்சிக ராசி, சிம்ம ராசி, ரெண்டு ராசி. எப்பா என்னத்தை சொல்கிறது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கான தனிப்பதிவுகள் பார்க்கும்போதும் சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கான தனிப்பதிவுகள் பார்க்கும்போதும் சரி, நம்ம பார்த்துருப்பீங்க எப்படி இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்காங்க, எந்த அளவுக்கு உக்கரமாக இருக்காங்க அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஒரு இடம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னே இல்லை. ஒரு பக்கம் விருச்சிக ராசிக்காரங்க பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வரும், எதுக்கு டென்ஷன் ஆகுறாங்கன்னே தெரியாது, கேர்ஃபுல்லாக அவங்கள ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் சிம்ம ராசி, எப்பா சொல்லவே தேவையில்லை, நெருப்பு மாதிரி ஏதாவது ஒன்றுன்னா டக்கு டக்குன்னு பொங்கி எழுந்துருவாங்க. அப்போ இவர்கள் இருவரும் இருக்கக்கூடிய அந்த இடம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். ஆனால் இதே ராசியில் இதை புரிந்து கொண்டவர்கள், தெரிந்து கொண்டவர்கள், வாழ்க்கைனா என்னென்று அறிந்து கொண்டவர்கள் இதை சிறப்பான ஒரு கூட்டு ராசியாக மாற்றிக்கொள்வார்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணமான தம்பதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பழகக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர்களாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு ராசிக்காரர்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு இடம் நாம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. இதை மட்டும் கவனித்து விட்டால் இந்த ராசியில் உள்ளவர்கள் ஒன்று சேரும் இடம் மிக பவர்ஃபுல்லான ஒரு இடமா மாறும். அங்கே அவங்கள அடிச்சுக்க ஆளே இருக்க மாட்டாங்க. அதாவது ஆல்ரவுண்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பர்ஃபெக்டான ஒரு மனிதனாக இவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா எந்த இடத்துல இவங்க ஸ்லிப் ஆகுறாங்களோ அந்த இடத்துல இவங்க காப்பாற்றுவாங்க, இவங்க எங்கே ஸ்லிப் ஆகுறாங்களோ அங்கே இவங்க காப்பாற்றுவாங்க. அப்போ இரு கைகளும் இணையும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை உருவாகும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஐயா அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இவர்களுக்கும் பொருந்தும், சிம்ம ராசிக்காரர்களுக்குமே பொருந்தும். இரண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரே ஒரு பலன் தெளிவாக சொல்லணும்னா கோபத்தை ரெண்டு பேருமே கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல வாக்குவாதங்கள் அதிகரிக்கும், அதிகமாக கத்திக்குவாங்க, பேசிக்குவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் அன்பு பாசம் இருக்கும். அன்பு பாசம்னு வர்ற இடத்துல அப்படி டோட்டலாக மாறிடுவாங்க.
ஆனால் கோவம் வர்றப்ப கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரிங்களா? அதே போல் விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய எந்த தனிப்பட்ட விஷயத்திலையும் யாரும் நுழையக்கூடாதுன்ற ஒரு தீர்க்கமான முடிவில் இருப்பாங்க. அது ஒரு சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் இருக்கும். அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அங்கே போய் வேற ஏதாவது யாராவது சொல்லிட்டாங்கன்னா உடனே கோவம் வந்துடும். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, தான் எடுக்கக்கூடிய முடிவை மற்றவர்களும் ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாங்க. இதுதான் சிம்ம ராசிக்காரங்க கிட்ட சில இடத்துல பெரிய ப்ளஸ்ஸாகவும் போயிடும், பல இடத்துல பெரிய மைனஸாகவும் ஆயிரும் இந்த ஒரு பழக்கம். சரிங்களா? அப்போ இந்த இரண்டு ராசிக்காரர்களும் இருக்கும் ஒரு இடம், அது பணிபுரிய இடமாக இருந்தாலும் சரி, வாழக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரிடமும் அந்த ஒற்றுமை நிச்சயம் இருந்தே ஆக வேண்டும். சில ராசிக்காரர்களிடம் அந்த ஒற்றுமை இருக்காது. ஐயா இல்லை ஒரு விஷயம், இந்த விஷயம் அமையவே அமையாது, இந்த விஷயம் ஒன்னே சேராது அப்படின்னு நம்ம யூகிக்கக்கூடிய சில விஷயங்கள்ல நடைமுறையில் மாற்ற முடியாத சில விஷயங்கள் இருக்கும். என்னன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, விருச்சிக ராசியில் அண்ணனும் சிம்ம ராசியில் தம்பியும் இருக்கலாம். இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்தே வராதுப்பான்றதுக்காக நம்ம அவங்கள பிரித்து வைக்கவும் முடியாது, பிரித்து வளர்க்கவும் முடியாது. ஒன்றாக இருந்து தான் வளரணும். அப்போ அந்த இடத்துல நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போ அங்கே இவர்களை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணால் நல்ல விதமாக வருவாங்க, அன்பு பாசமாக இருப்பாங்க, சண்டை போட்டுக்க மாட்டாங்க, இதை தான் யோசிக்கணும். சரிங்களா? அதுதான் இங்கு கை கொடுக்கும். அதற்கான ஒரு முயற்சியாக ஒரு மனிதனால் என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அதை நம்ம எடுக்கணும். அப்போ விருச்சிகம் சிம்மம் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, இவர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இவர்களுக்குள் ஒரு உறுதிமொழி இவங்க கண்டிப்பாக எடுத்திருக்கணும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மனக்கட்டுப்பாடு மற்றும் வார்த்தைகளில் கவனம். மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு இவர்கள் மதிப்பளிக்க வேண்டும். பணிவுடன் இரண்டு பேருக்கும் இன்னொரு பொதுவான பலன் என்னன்னா, வளர வளர பணிவு தேவை. இந்த இரண்டு நபர்களிடமும், சிம்மம் விருச்சிகம் இரண்டு நபர்களிடமும் நீங்கள் நிறைய அந்த ராசிக்காரங்களை நோட் பண்ணி பாருங்க. ஏன் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே கூட இந்த பழக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, ஒரு சின்ன ஒரு அகங்காரம், அது வந்து நம்ம தான் நம்ம சொல்கிறதா நடக்கும் அப்படின்ற மாதிரி சில இடங்களில் அப்படி ஒரு விஷயம் தோன்றும். அந்த தோன்றக்கூடிய அந்த இடம் நியாயத்திற்காக தர்மத்திற்காக தோன்றுகிறது என்றால் அது சரியான முடிவு தான். இல்லை வேணுமுனே பண்ணுறாங்க, வேணுமுனே செய்கிறாங்க, மற்றவங்களை துன்புறுத்துறாங்க. ஏன்னா குறிப்பாக விருச்சிகம் சிம்ம ராசிக்காரங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நீங்கள் துன்புறுத்திடவே கூடாது. இது நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயம் அதற்கான பலன் பல மடங்கு உங்களை திரும்ப வந்து சேர்ந்தே தீரும். யாரையுமே துன்புறுத்தக்கூடாது. யாரையும் மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி இந்த இரண்டு ராசிக்காரர்களும் யாரையும் துன்புறுத்தவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏனென்றால் இவர்கள் மற்றவர்களை சீண்டிக்கொண்டே இருப்பார்கள் சில நேரங்களில்.
சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, விருச்சிகம் வந்து அம்மாவுடைய ராசியாக இருந்து சிம்மம் வந்து பையனுடைய ராசியாவோ பொண்ணு ராசியாவோ இருந்தால் பாருங்கள், ஏதாவது ஒரு, அதாவது ஒரு நிமிஷம் கூட கம்முன்னு இருக்க மாட்டாங்க குழந்தைங்க. ஏதாவது ஒன்று சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க, குறும்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வந்து அம்மாவுக்கு வந்து அது ஒரு பெரிய தலைவலியாகவே மாறும். ஐயோ எப்பப்பா கொஞ்ச நேரம் நான் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்றாங்களேன்ற அளவுக்கு மைண்ட் ப்ரெஷர் அதிகரிக்கும். இப்போ இதே கணவன் மனைவி இந்த ராசின்னு வச்சுக்கோங்க, கணவன் விருச்சிகம், சிம்மம் வந்து மனைவி ராசின்னு வச்சுக்கோங்க, அங்கே நிறைய ஈகோ கிளாஷ் ஆகும். நான் சொல்கிறத நீ கேட்கணும், நீ என்ன சொல்லி நான் கேட்கறது, நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கிராஸ் ஆகும். ஏன்னா இங்கே நிறைய மனிதர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அலட்சியமாக ஒரு விஷயத்தை யோசிச்சிடறாங்க. என்னென்னா, அவங்களுடைய ஜாதகம் மட்டும் போய் பார்ப்பாங்க, நல்லா இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க, நல்லா இருக்குன்னா ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா இங்கே எல்லாருடைய அருகிலும் நம்ம எல்லா மனிதர்களுக்கு நடுவில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இங்கே தனியாக நம்ம மட்டும் இந்த உலகத்தில் இல்லை, நம்மளுடைய பலன்கள் மட்டும் நமக்கு வந்து கிடைக்க. இங்கே யாருடன் சேர்கிறோமோ, யாருடன் வாழ்கிறோமோ, எந்த சிந்தனை உள்ள மனிதனோட நீங்கள் அதிக கனெக்ஷனில் இருக்கீங்களோ அதற்கான பலன்களையும் நீங்கள் பெறுவீர்கள், அதற்கான மாற்றங்களும் உங்களை வந்து சேரும். அப்போது இங்கே நாம் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையில் உங்களுடன் பயணிக்கக்கூடிய நபர்களுடைய அதிர்வலைகளும் உங்கள் லைஃப்பில் வேலை செய்யும். அதுவும் உங்களுக்கு சில நல்லதையும் கெட்டதையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் நல்ல நல்ல நபர்களோட பழகுங்க, தேவையற்ற நபர்கள்ட்ட இருந்து ஒதுங்கி ஓடிருங்கன்னு நான் சொல்கிறேன். துஷ்டனை கண்டால் தூர விலகு. ஐயா, அதாவது ஒரு முட்டாள் ஒரு மனிதனை பழி வாங்கணும்னு நினைப்பான். ஒரு புத்திசாலி அதிலிருந்து அந்த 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 விஷயத்துலேருந்து வெளியே வந்துடணும்னு நினைப்பான். ஆனால் ஒரு அதிபுத்திசாலி அதை கண்டுக்கவே மாட்டான், அந்த விஷயத்தை கண்டுக்கவே மாட்டான், அவன் கடந்து போயிடுவான். நீங்கள் எல்லோருமே அதிபுத்திசாலியாக இருக்கணும். எதை எதுக்கு ரியாக்ட் பண்ணுமோ அது அதுக்கு தான் நீங்கள் ரியாக்ட் பண்ணணும். தேவையற்ற எந்த விஷயத்தையும் நீங்கள் சிந்தனைக்குள் கொண்டு வந்து தலை பாரத்தை தூக்கி தலையில் வச்சுட்டு இருக்கிற, தலையில் ஏதோ கல்லை தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி தலை பாரத்தோடு இருக்கவே கூடாது. ஏன்னா இந்த விருச்சிகம் சிம்மம் ராசிக்காரங்க இருக்கிற வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களை இவங்களுக்கு எப்படியோ, ஆனால் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க பண்ணி வைக்கிற ஒவ்வொரு சேட்டை, குறும்பு, வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு ஏதோ ஒன்று இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிறேன், ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்களிடம் கூட நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஐயா உங்களுடைய ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துட்டா போதாது, வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் ஜாதக பலன்களையும் தாண்டி நடைமுறையில் அவங்களுக்குன்னு சில புரிதல் இருக்கணும், ஒரு தெளிவு இருக்கணும். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் அந்த குடும்பத்தின் நன்மையின் மீது, மகிழ்ச்சியின் மீது அக்கறை வச்சிருக்கணும்.
அவங்க குடும்பத்தை லவ் பண்ணணும், அவங்க ஃபேமிலியை அவங்க லவ் பண்ணணும். என்னுடைய குடும்பம் என்றைக்குமே மகிழ்ச்சியோடு இருக்கணும். நான் எடுக்கிற எந்த முடிவும் நான் செய்கிற எந்த செயலும் என் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு இங்கே குடும்பத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நபருக்குமே அந்த அக்கறை இருக்கணும், அந்த உறுதிமொழி மனசுக்குள்ளே இருக்கணும். இருந்தால் மட்டும்தாங்க இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு போக முடியும். இங்கே ஒருத்தர் நினச்சாலாம் எல்லாத்தையும் மாற்றிட முடியாது. இங்கே ஒவ்வொருத்தருக்கும் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி நீங்கள் ஊட்டி ஊட்டி வளர்க்கணும். இந்த குடும்பம் எப்படி, குடும்பம் ஒரு முறை செதறிடுச்சுன்னா கண்ணாடி பாட்டில் கீழே உளுந்து செதற மாதிரி திரும்ப எடுத்து ஒட்டி வைப்பது அவ்வளவு எளிதல்ல. ரொம்ப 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 கஷ்டம். அப்போ குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்கும் பொழுதே அந்த குடும்பத்தை நாம் காப்பாற்றி கொள்ள வேண்டும். மேலும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். மேலும் மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும். மேலும் புரிதல் இருக்க வேண்டும். மேலும் அதில் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் அந்த குடும்பத்தின் மீது அளவற்ற பண்பும் பாசமும் இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதக பலன்களையும் பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கைக்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அடுத்த கட்ட மாற்றத்திற்கு செல்ல முடியும். நான் அதனால தான் பல பதிவுகளில் சொல்கிறேன், ஐயா ஜாதகம் வந்து உங்கள் லைஃப்பில் ஒருவேளை ஒரு 50% தாங்க நான் பார்க்குறேங்க, என் லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் மீதி 50% நீங்கள் தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க, யார் கூட பேசுகிறீங்க, யார் கூட பழகுறீங்க, என்ன சிந்தனையில் இருக்கீங்க, எதை நோக்கி போகிறீங்க, எப்படி முயற்சி எடுக்கிறீங்க, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கீங்க, இதெல்லாம் பொறுத்து தான் 100% உங்கள் லைஃப் என்னன்றதே நிர்ணயம் செய்யப்படுது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச விருச்சிகம், சிம்மம் எந்த ராசிக்கு, இந்த ரெண்டு ராசியில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவுகள் ஏன் உங்களை நோக்கி வருதுன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய சக்தியும் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தேடி வருது. தொடர்ந்து பாருங்கள், எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. இந்த பதிவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் 2026 புத்தாண்டு மிக சிறப்பான ஆண்டாக அமைவதற்கு இறைவனை நான் வேண்டிக்கிறேன். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.